லட்சுமி கிருஷ்ணன் ஒரு டிவி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி கலாச்சார சீரழிவான நிகழ்ச்சியை தான் நான் பார்க்குறேன். உண்மை வெல்லும் இல்லை, கள்ள உறவு வெல்லும் என்று தான் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கொல்லப்புற வழியாக வர செக்ஸை மட்டும் பேசுகிறாங்க. திருமணம் முன்னாடி இருக்க உறவு திருமணம் கணது எத்தனை குடும்பத்தை நாங்கள் வாழ வச்சுக்கிறோம். ஆனால் அதை விட்டுட்டு ஒருத்தருடைய குடும்பத்தில் அந்நியோன்யமாக விஷயத்தில் நீ தலையிட நீ யார்? பணக்கார வீட்டு பெண்களின் அந்தரங்கத்தை எத்தனை பணக்கார வீட்டில் டிரைவரை வந்து டிரைவர் வந்து எவ்வளோ தப்பு பண்ணுறான் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்கட்டுங்களா? முத்தத்தில் ஆரம்பித்து மொத்தமாக முடிஞ்ச கதையெல்லாம் நிறைய இருக்குது. காதல் மன்னன் கமலஹாசன் டார்ச் லைட்டின் அந்த சொல்லி அவரை உட்கார வச்சு உங்களால் ஷோ நடத்த முடியுமா? இந்த அம்மாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு அம்பேத்கர் தலைவரை நேரடியாக சந்தித்து அவங்கள ஒரு பே பேட்டி மாதிரி எடுக்கிறாங்க. அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, பேர் சொல்லி பெரியார் இருக்க விரும்பல. கலாச்சாரம் சீரழிக்க வேண்டிய நிகழ்ச்சியாக தான் போதே தவிர மக்களுடைய பிரச்சனை தீர்வாகல.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உறவுகள் அனைவருக்கும் சமூக ஆர்வலர் sasikumar இன் வணக்கம். லட்சுமி ஒரு டிவி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த அம்மா நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் மக்களை கொண்டு வந்து அவங்களுடைய அந்தரங்கத்தை நாரடிக்கிறாங்க. அதாவது உண்மையிலே உங்களுக்கு தீர்வுன்னா உங்கள் ஆஃபீஸில் வச்சு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையாக நீங்கள் பண்ணணும். ஒருத்தன் ரெண்டு மனைவியை வச்சுன்னுக்கிறான். அந்த ரெண்டு மனைவிக்கிடையே இந்த அம்மா ஃபஸ்ட்டு இவரை அந்த அம்மா ஒரு முதல் மனைவியை கூப்பிட்றாங்க, அப்புறம் ரெண்டாவதை கூப்பிட்றாங்க, அப்புறம் நடுவில் ஒருத்தனை வர வச்சு உங்களுக்குள்ள என்ன உறவு, இந்த வயசில் இந்த உறவு தேவையா அப்படின்னு கேட்டு ஒரு ஷோ. உண்மை வெல்லும் இல்லை, கள்ள உறவு வெல்லும் தான் இந்த நிகழ்ச்சி நான் பார்க்குறேன். இந்த அம்மாவை நான் கேட்குறேன், ஒரு ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையை ஒரு ஷோ நடத்தி அந்த நிகழ்ச்சியை அப்டேட் பண்ணி அதை டிஆர்பி ரேட் ஏற்று அதில் கூடிய வருமானத்தில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உண்மையிலே அக்கறை இருந்ததுன்னா அவங்கள வாழ வைக்கணும்னு பேசணும். அதை விட்டுட்டு அவங்கள அங்கேயே வந்து ரெண்டு டீமும் அடிச்சு வைக்கிறாங்க. கொல்லப்புற வழியாக வர செக்ஸை மட்டும் பேசுகிறாங்க. திருமணம் முன்னாடி இருக்க உறவு திருமணம் கணது எத்தனை குடும்பத்தை நாங்கள் வாழ வச்சுக்கிறோம். ஆனால் அதை விட்டுட்டு ஒருத்தருடைய குடும்பத்தில் அந்நியோன்யமாக விஷயத்தில் நீ தலையிட நீ யார்? நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஒருவர் வந்து திருமணம் கடந்து எத்தனை பேர்கிட்ட உறவு வச்சு குழந்தை பெற்றா கூட அந்த குழந்தைக்கு எந்த ஒரு சொத்து இல்லைன்ட்டு நீதிமன்றமே சொல்லி. ஒரு தலித் மக்கள், ஒரு மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை மட்டும் பண்ணுறீங்களே, பெரும் பணக்காரர்கள் இருக்காங்களா உங்கள் ஷோவில்? பணக்கார வீட்டு பெண்களின் அந்தரங்கத்தை எத்தனை பணக்கார வீட்டில் டிரைவரை வந்து டிரைவர் வந்து எவ்வளோ தப்பு பண்ணுறான், சமையல்காரன் எவ்வளோ தப்பு பண்ணுறான் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்கட்டுங்களா? முத்தத்தில் ஆரம்பித்து மொத்தமாக முடிஞ்ச கதையெல்லாம் நிறைய இருக்குது. எங்களுக்கு ஏது தெரியும்? சமூகத்தில் ஒரு நாகரீகமான ஒரு பதிவை போடணும். இந்த ஷோவை வந்து குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் பார்க்குறாங்க. எந்த ஷோ போட்டாலும் மக்களுக்கு பொழுதுபோக்கே இந்த ஷோ தான். சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கரெக்டாக ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துக்கிறீங்கன்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியுமா? இல்லை ரேடன் விஷன் ராதிகாவை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? குஷ்புக்கு பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? சரி, அதெல்லாம் விடுங்க. காதல் மன்னன் கமலஹாசன் நம்மளுடைய எம்பி டார்ச் லைட், டார்ச் லைட்டின் அந்தரங்கம்ன்ட்டு சொல்லி அவரை உட்கார வச்சு உங்களால் ஷோ நடத்த முடியுமா? இந்த ஷோ நடத்தக்கூடிய எவனுக்குமே ஆண்மை இல்லைன்னு காமிக்கிறீங்களே. அப்போது உங்களுக்கு ஒரு பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்க்கைன்றது உங்களுக்கு அவ்வளோ அசால்ட் ஆகிட்டு அவங்களுடைய வாழ்க்கை அந்தரங்கத்தை நாரடித்து அவன் புருஷனை இவன் வச்சுன்னுக்கிறான், இவன் புருஷனை அவன் வச்சுன்னுக்கிறான், இவ அவளை வச்சுன்னுக்கிறான், இவனுக்கு இத்தனி பொண்டாட்டி அவனுக்கு இத்தனி புருஷன்னு சொல்லி அதில் வர பணத்தில் சோறு திங்கிறீங்களே, நீங்களாம் மனுஷனுங்களான்ட்டு கேட்கறதுக்கு தான் இந்த பதிவு. எல்லாரையுமே காசு கொடுத்து தான் வர வைக்கிறீங்க. யாரோ ஒன்றே உங்கள் கஷ்டத்துக்கு உங்களை தேடின்னு வந்து ஷோ சொல்ல. அந்த ஷோலேயே ஃபஸ்ட்டு ஒரு அஃபென்ஸ் என்னென்னா, ஒரு ஷோவில் ஒருத்தங்களை பேச வச்சு அந்த பெண்களை வச்சு ஆண்களை செருப்பு கட்டி அடிக்கிறதும், அந்த இடத்துல ஆண்களை அந்த பெண்ணை வந்து அடிக்க வைக்கிறதும் பண்ணி ஷோவுடைய இமேஜினேஷனை பிரெத்தை பெருசாக்குறீங்க. இந்த பழப்பெல்லாம் உங்களுக்கு தேவையா? முன்கூட்டியே ரிஹர்சல் பண்ணி இதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஷோ நடத்துறதுக்கு எவ்வளோ இருக்குங்க, எவ்வளோ விஷயம் நாட்டில் இருக்குது, அதெல்லாம் நடத்துங்க. இந்த அம்மாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு அம்பேத்கர் தலைவரை நேரடியாக சந்தித்து அவங்கள ஒரு பே பேட்டி மாதிரி எடுக்கிறாங்க. அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, பேர் சொல்லி பெரியாக்காலாக இருக்க விரும்பல. அவங்களே என்னங்கண்ணா எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, இப்படிலாம் இருக்கீங்க, அவரை வண்டி நியூட்ரலாக அவருடைய அந்தரங்கத்தை நீங்கள் எடுக்க முடியுமா? எங்க கலைஞர் கலைஞருடைய கதை தெரியல, கலைஞருக்கே மூணு பொண்டாட்டி, அவரை உங்களால் உட்கார வச்சிருக்க முடியுமா? நீங்கள் முன்னாடி நத்துமா சொல்லலாம். அப்போது என்னென்னா, ஒரு ஷோ நடத்துறதுக்கு உங்களுக்கு வந்து விதிமுறையே கிடையாது. இன்றைக்கி திமுக எம்பிகள் இருக்காங்க, அந்த எம்பியில் பாதி எம்பிக்கு மேலே எல்லாருக்கும் என்ன வாழ்க்கைன்றது உங்களுக்கு தெரியும். அவங்களெல்லாம் வச்சு எடுக்க முடியுமா? அப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த ஷோ வந்து கலாச்சாரம் சீரழிக்க வேண்டிய நிகழ்ச்சியாக தான் போதே தவிர மக்களுடைய பிரச்சனை தீர்வாகல. உங்களு உங்களுடைய பண வெறிக்கு ஏழை எலிகளின் குடும்ப கதைகள் ஆகக்கூடாது. ஒரு ஷோவை வந்து நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எடுத்து அதை கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அவங்கள இப்படியெல்லாம் பேச வைக்கிறது, இப்படியெல்லாம் அடிக்க சொல்கிறது, இதை இமேஜினேஷனை க்ரியேட் பண்ணி இந்த ஒளிப்பதிவை பண்ணி பார்க்குறவங்கள அதிகமாக்கணுன்றதுக்கோசம் உங்களுடைய டிஆர்பி ரேட்டுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷோவை கொண்டுன்னு போகிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? தயவு செய்து நீங்கள் திருந்துங்க. நீங்கள்
இப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு வெளியே போனா?
வெளியே வந்து ஒரு ஷோவை நடத்திட்டு அவங்க வெளியே வந்தால் தீர்வு காணுன்ட்டு தான் அந்த ஷோக்கு வராங்க. ஆனால் அவங்களுடைய மனநிலை இன்னும் அதிகமாகுது. பார்க்குறவங்களாம் உன்னை டிவியில் பார்த்தனே, இந்த மாதிரி பேசினேன், உன் புருஷன் இப்படி பண்ணிட்டானா, என்னப்பா உன் பொண்டாட்டி ஓடி போயிடுச்சா, என்னம்மா உன் புருஷனுக்கு இத்தனி பொண்டாட்டியா, என்னம்மா ஒரு பொம்பளை ரோட்டில் போனால் அவளுக்கு இத்தனி புருஷனா? அப்போது உங்களுடைய நோக்கம் வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை எடுத்துன்னு வரணும். தமிழ்நாட்டில் கலாச்சாரம் என்பது இல்லை, இது போல் நடக்குதுன்றதை பதிவு பண்ணுறதுக்கு நீங்கள் யார்கிட்ட எவ்வளோ வாங்குனீங்கன்னே எங்களுக்கு தெரியல. இதுதான் பார்க்க வேண்டியதாகுது. என்னென்னா, ஒரு ஷோ நடத்துகிறீங்கன்னா அது ஒரு ஒழுக்கம் இருக்கணும்.
அது ஒழுக்கமான மனிதனை பார்த்து கேட்கலாம். இந்த இதுக்கப்புறமாவது நீங்கள் திருந்துவீங்க. இது போல் பெண்களுடைய அந்தரம் இது மாநில மகளிர் ஆணையை எப்படி பார்க்குது தெரில. ஏன்னா இப்போது மாநில மகளிர் ஆணையம் இதை வந்து உள்ள இந்த ஷோவில் வந்து கேட்கணும். ஏன்னா ஒரு பெண்ணுடைய அந்தரங்க விஷயங்கள், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குடும்ப கதைகளை ஒரு மனித உரிமை ஆணையமும் இதில் உள்ளே வரணும், மாநில மகளிர் ஆணையம் உள்ளே வந்து இந்த அம்மா மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த மீடியாவிலே பேசுகிறேன். முடியல, இந்த அம்மா பேசக்கூடிய விஷயத்தை ஷோவை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அந்த குடும்பத்தை நார் அடித்து அதை வேறு இந்த அம்மா சிரிச்சிங்கன்னு இதுக்கு வேறு லாஸ்ட்டில் ஒரு ஃபைனல் பிட்டு கொடுத்துருவாங்க. எப்படியாவது இந்த குடும்பத்தை அதை நார் அடிச்சுட்டா அப்புறம் எப்படி எத்தனையாவது குடும்பத்தை வாழ வைப்பீங்கன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க தெரிலிங்க. அதனால் இனி வரும் காலங்களில் இந்த லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் போல் இருக்க ஆட்கள் பல சேனலில் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னென்னா யார் குடும்ப கதையாவது வச்சு அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்க அந்த ரங்கம், அதாவது பெட்ரூமில் நடக்கிற கதையை கூட எடுத்துன்னு வந்து சொல்லி அப்படி பண்ணாரா இப்படி பண்ணாரா சொல்லி, இத்தனி புருஷனா இத்தனி பொண்டாட்டியான்ட்டு சொல்லி, ஒரு வயதான பெண்மணியை கூட இட்டுன்னு வந்து ஒரு சின்ன பையனை வச்சிருந்ததா சொல்லி உங்கள் சேனலுக்கு உங்கள் நிகழ்ச்சியை ஒளிபரப்பணுன்றதுக்கோசம் இந்த கேவலமான விஷயம்லாம் பண்ணியிருக்கிறீங்க. தயவுசெய்து ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரும் இந்த ரைட்ஸ் கொடுக்கல, நீங்களாக திருந்தணும். ஏன்னா உங்களை தேடி வர மக்களுக்கு உரிய நீதியை நீங்கள் வாங்கி தருவீங்கன்ட்டு தான் வராங்க. எனக்கு போனால் அங்கே போனால் டிவியில் காமிப்பாங்க, பிரச்சனை ஆகும், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு தான் வராங்க. ஆனால் இதை நீங்கள் பணம் படுத்துறீங்க, இது நல்லதில்லை மேடம். உங்களுடைய தலைமுறைக்கு இது ஒரு பெரிய பாவ செயல், கர்மா. இந்த கர்மாலேருந்து நீங்கள் விடுபட முடியாது. ஒரு நாள் உங்கள் குடும்பம் வந்து குட்டிச்சவராக போகும். இதுதான் ஒரு சமூக ஆர்வலராக நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.